இந்த சம்மரில் தர்பூசணி கிடச்சிதுன்னா மூன்று வகையான ஜூஸ் போட்டு குடிங்க. நான் மூணு வகையான ஜூஸ் செய்திருக்கேன். எப்படி செய்திருக்கேன்னு பாருங்கள். சப்ஜா விதை, இஞ்சி துண்டு, லெமன், பாதாம் பிசின், இது மூணுத்தையும் யூஸ் பண்ணி மூன்று வகையான ஜூஸ் போட்டிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம், எப்படி போடலான்னு சொல்லிட்டு. ஹாய் மக்களே, வணக்கம். தர்பூசணி ஜூஸ் செஞ்சிடலாமா? எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாட்டர் மெலான் இது வந்து நீங்கள் வா தர்பூசணி வாங்குறதா இருந்தால் குறைஞ்சது ஒரு மூணு கிலோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சிகப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சே ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பழம் வந்து வெள்ளைத்தன்மை அதிகமாக இருக்கும், சிகப்பு ரொம்பவே கம்மியாக இருக்கும். முதல் மொதல் வந்து அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதை அரிஞ்சு துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு ஜூஸ் எப்படி போடலாம், மூணு வகையான ஜூஸ் நான் செய்து காட்ட போகிறேன். நான் முதல் ஸ்டெப்பு வந்து ரொம்ப ஈஸி மெத்தடு, அது பாருங்கள். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து சுகர்லாம் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். அந்த மெத்தடில் நான் வந்து போட போகிறேன். எந்த ஒரு இதுவுமே கலக்க போகிறதில்ல, அப்படியே ப்ளைனாக போட்டு காட்டுறேன். இப்போ இதை அரிஞ்சு கட் பண்ணி எடுத்துடலாம். அரிஞ்சு கட் பண்ணி எடுக்கிறது பெரிய ப்ராசஸ்ங்க, அதெல்லாம் வந்து நான் காட்டலை. நான் வந்து இந்த மாதிரி வந்து க்யூப் க்யூபாக வந்து துண்டு துண்டாக வெட்டிக்கலாம். இது வந்து அப்படியே துண்டு துண்டாக அரிஞ்சு எந்த ஒரு சர்க்கரையோ எதையுமே கலக்க தேவையில்ல. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து சில பேர் வந்து உட்காந்துக்கிட்டு விதையை எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த விதையிலையும் சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் இந்த விதையோடு போட்டு அரைங்க, அதுதான் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இப்போ ஜாரில் போட்டுடலாம். ஜாரில் போட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எதுவுமே போட தேவையில்லை. இதில் சர்க்கரை, பால் எதுவுமே போட தேவையில்ல. நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. எவ்வளோ நைஸாக வந்து நீங்கள் ஓட்ட முடியுமோ ஓட்டிக்கோங்க. இப்போ இப்போ இதை எடுத்துல ஊற்றிக்கலாம். விதையோடு அரைக்கும்போது அதோட மருத்துவ குணம் முழுசாக நம்மளுக்கு கிடைக்குங்க. விதையை நீக்காதீங்க, விதையிலையும் சத்து இருக்குது. இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் கலந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்மளுக்கு வேஸ்ட்டு வந்து இவ்வளோ தான் கழிஞ்சிருக்கு. அது கூட வந்து அந்த சீட்ஸு தாங்க நல்லா நைஸாக அரைஞ்சி அந்த மண்டி மட்டும் நிற்கிது. நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ எடுத்து ஊற்றிடலாம். ஜூஸ் நல்லா வடிகட்டியாச்சு, அவ்வளோதான். இந்த ஜூஸ் மட்டும் நீங்கள் அளவாலாம் குடிக்கவே தேவையில்லை, ஒரு டம்ளர்லாம் குடிக்கவே தேவையில்லைங்க. ஒரு ஆள் நல்லா இந்த ஒரு பவுல் ஃபுல்லாக இருக்கிறது தாராளமாக குடிக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீர் சத்து அவ்வளோ அதிகம் இருக்குது இதில். பாருங்கள், இந்த இந்த பழம் ஃபுல்லாக வந்து குடிக்கலாம்.
இது ஒரு மாடலுங்க. இன்னொரு மாடல் செய்து காட்டுறேன். அடுத்து இன்னொரு ஜாரில் கொஞ்சம் பழம் போட்டுக்கலாம். அதில் இந்த பாதாம் பிசின் அதை போட்டுருவோம். நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நாட்டு சர்க்கரை ஒன்று ரெண்டு மூணு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இது நல்லாவே அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் ஊற்றிடலாம். இப்போது இதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண பழம் கொஞ்சம் அப்படியே மேலே போட்டுக்கலாம். இது ஒரு மாடலுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாடலில் குடித்தோம்னா உடல் சூட்டை தணிக்கங்க. இந்த மாதிரி குடிங்க. உடம்பு ரொம்ப சூடாயிருச்சுன்னா இந்த மாடலில் குடிச்சிங்கன்னா சூடு தணிஞ்சிருங்க. அடுத்து இன்னொரு மாடல் பார்ப்போம். கொஞ்சமாக பழம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கலாம். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தேன் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இஞ்சி, லெமன், சர்க்கரை இது போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் கொஞ்சம் சப்ஜா வெதர் ஊ ஊற வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இருக்கும். இப்போ இதில் அரைச்சதை எடுத்து ஊற்றிடுவோம். ரொம்ப ஹெல்த்துங்க இந்த மாதிரி குடிக்கிறது, ரொம்பவே ஹெல்த்து. சம்மர் டைமில் குடிக்கலாம் தாராளமாக. நல்லா கலக்கி விட்டுடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அமக்கலமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. நான் மூணு மாடல் போட்டு காமிச்சிருக்கிறேன். இதில் எந்த மாடல் உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அது உங்கள் பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு குடிச்சிக்குங்க. அதே மாதிரி சுகர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இனிப்பு சேர்க்காமலே போட்டு குடிக்கலாம். தர்பூசணி இயற்கையாகவே இனிப்பு இருக்கும், அதுவே போதும். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீர் சத்து இல்லாதவங்களுக்கு, ரொம்ப ட்ரையாக தோல்லாம் ஸ்கின்னுலாம் சுருங்கி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கும்போது அந்த ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.